இப்போ இந்த கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா, ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி தொற்று நோய்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். காலராவில் நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அடுத்தடுத்து ஊரில் பார்த்தீங்கன்னா பல பேர் இறந்து போயிட்டே இருப்பாங்க. திடீர்னால ஒரு காய்ச்சல் வரும், அது என்ன காய்ச்சல்னே தெரியாது. அப்படியே தினமும் பார்த்தா ஒருத்தர் இறந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் எனக்கு சின்ன வயசில் நடந்திருக்கு. என் கூட படித்த ஒரு பொண்ணுலாம் வந்து இறந்து போயிட்டா. அது மாதிரி எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு அண்ணன் இறந்து போயிட்டார். இது அடுத்தடுத்து நடக்கும். அடிக்கடி எல்லாத்துக்கும் காய்ச்சல் வருமா, காய்ச்சல் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க, இவங்க இறந்து போயிட்டாங்க. சின்ன வயசு பொண்ணு பசங்கள்லாம் இறந்து போவாங்க. அந்த காலத்தில் அந்த தொற்று நோயெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் இறந்து போகிறாங்க, அது காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது. இந்த நோய்க்கு என்ன காரணம், எந்த வைரஸ் இன்றைக்கி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியாது. சாதாரண ஆனால் ஒரு நோய், ஒரு காய்ச்சல் வரும், அது அது ஏதாவது வைரஸ் காய்ச்சலாக இருக்கும், இறந்து போயிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க சாதாரண மருந்து தான் வச்சுருப்பாங்க, காய்ச்சலுக்குள்ளே மருந்து தான் வச்சுருப்பாங்க. சிலருக்கு குணமாகும், நிறைய பேர் இறந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் அப்போது இது எனக்கு தெரிஞ்சு. அப்போ அதுக்கு முன்னாடிலாம் ஏகப்பட்ட காலரா, அம்மைன்னு கொத்து கொத்தாக சாவாங்க. ஒரு ஊர்லேயே பார்த்தீங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு இதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது அவங்களுக்கு. உடனே என்ன பண்ணுவாங்க, ஏதோ தெய்வ குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி பார்க்கலாம், அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமான்னு சொல்லி அவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பாங்க. மூட நம்பிக்கை வச்சுக்கிட்டு காப்பு கட்டுறது, ஊருக்கு யாரும் வெளியே போகக்கூடாது, அம்மனுக்கு கூழு காய்ச்சி ஊற்றுறது அப்படின்னு எதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த காலத்தில் ஏன் தெரியுமா அந்த நோயெல்லாம் வந்தது? அவங்ககிட்ட வந்து சுத்தம் இருந்திருக்காது. என்னென்னா அவங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து மக்கள் சுத்தமாக இருந்திருக்க மாட்டாங்க. இந்த சாணியெல்லாம் கையில் அள்ளுவாங்க. சாணியை கையில் அள்ளிட்டு அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, தொளிப்பாங்க, வாச தொளிப்பாங்க. ஒரு சாணி தான் அது, ஒரு மாட்டோட ஆய் தானே அது. அதை நீ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கட்டையை வச்சு அள்ளலாம், கையில் படக்கூடாதுன்னு நினைக்கணும். அதெல்லாம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, அந்த கையை வச்சு சாணி அள்ளுவாங்க. சாணி அள்ளி அதை நல்லா ஒரு வாளியில் கரைச்சி மொத்தம் இந்த வாசல் தொளிப்பாங்க, தெளிப்பாங்க அப்படி. அப்போ அந்த கையை லைட்டாக தான் கழுவுவாங்க, சோப்பு போட்டால் கழுவுவாங்க. அப்போல்லாம் சோப்பே கிடையாது. அப்போ அந்த கையில் நகம்லாம் இருக்கும், நகத்துக்கு இடையில அந்த சாணி இருக்கும். அப்போ அதோட போய் என்ன பண்ணுவாங்க, அது சும்மா கையை கழுவிட்டு ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி கழுவுவாங்களா? அவ்வளோ சுத்தமான ஆட்கள் அவங்க கிடையாது. அவ்வளோ சுத்தம்னா அதை அவங்க சாணியவே தொட மாட்டாங்க. ஏதாவது கட்டையை வச்சு தொடலாம், மட்டை இருக்கும், அந்த தென்னை மட்டை, வாழை மட்டைலாம், தென்னை மட்டைலாம் இருக்குது, பனை மட்டை இருக்குது. அதை வச்சு நீ அந்த சாணியை அள்ளி கைப்படாமல் அள்ளி ஏதாவது ஒன்று வாச தொளிக்கிறேன்னா, கைப்படாமல் நீ எதாவது பண்ணுறன்னா நீ வந்து உனக்கு ஒரு அறிவு இருக்குன்னு அர்த்தம். இவங்க சாணின்னா அது நல்லதுன்னு நினச்சிக்கிறாங்க. நல்லதுன்னு நினச்சிட்டு அந்த சாணியை கரைச்சி வாச தொளிப்பாங்களா, அதனால் அப்புறம் கையை கழுவுவாங்க, லைட்டாக கழுவிடுவாங்க. ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சிலாம் கழுவ மாட்டாங்க. இப்போ உங்கள் கையில் சாணி பட்டுனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் கேட்குறேன், இப்போ உங்கள் கையில் சாணி பட்டுச்சுப்பா, ஒரு சாணி உங்கள் கையில் வச்சாச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சோப்பை போட்டு தேய் தேய்ன்னு 2 வாட்டி கழுவுவீங்களா? சுத்தமாக கழுவுனா தான் உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். ஆனால் அந்த காலத்தில் சோப்பே கிடையாது, சும்மா லைட்டாக தான் கழுவுவாங்க. லைட்டாக கழுவிட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்து வந்து சாப்பாடு பாத்திரத்தில் கை விடுவாங்க. கஞ்சிலாம் இருக்கும், அல்லது காடி கூழ் அதை போய் கரைச்சிக்கிட்டு இருப்பாங்க தண்ணியை ஊற்றி, அதே கையை கொண்டு.
அதே கையை கொண்டு கரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து மூட நம்பிக்கைகள் இருக்குல்ல, அந்த அறியாமை, எது சுத்தம்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. படித்தா தான் சுத்தங்கிறதுலாம் என்னன்னு தெரிய வரும். அந்த அறிவியலை பற்றி இந்த மாதிரி இது எல்லாமே கிருமி, பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் படிச்சிருந்தா தானே அறிவியலை புரிஞ்சிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு இதனால தான் அங்கே இப்போ நோயெல்லாம் வருது. நோயெல்லாம் இதனால தான் வருது. இந்த மாதிரி இப்போ சாணியை கரைக்கிறதா அது மாதிரி தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களில் சுத்தமாகவே இருக்க மாட்டாங்க. சுத்தமாக இல்லாமல் அப்புறம் அதனால தான் வந்து நோய்கள் வருவதற்கு அன்னைக்கெல்லாம் வந்து தொற்று நோய்கள்லாம் ஏன் அந்த மாதிரி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. அப்போ இன்னும் பார்த்திங்கன்னா நோய்கள் வர்றதுக்கு வன்முறை உணர்ச்சி ஒரு காரணமாக இருக்குது. மனிதர்களே மனிதர்களை இழிவாக நினைக்கிறது, நீ அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படின்னு நினைக்கிறது. அப்போ வந்து அவங்கள அவமானப்படுத்துறது, நீ கீழ் ஜாதி அல்லது கீழ் ஜாதி எங்கள் ஜாதி, அப்போ அப்படி நாங்கள் உயர்ந்த ஜாதி அப்படின்னா ஒரு மனிதரை நீ அவமானப்படுத்துவ. கீழ் ஜாதி, நீ வந்து தலையில் துண்டு கட்டக்கூடாது, இடுப்பில் தான் கட்டணும், என்ன வந்து பேரெலாம் அப்படி அந்த மாதிரிலாம் கொடுமைகள் நடத்துவ. ஒரு மனிதருடைய மனதை துன்பப்படுத்திக்கிட்டு நீ எப்படி அப்போ உனக்கு நோய் வரதானே செய்யும். ஒரு மனிதரை நீ கீழ் ஜாதின்னு சொல்லி அவமானப்படுத்துகிற அப்படின்னா, அடிமையாக நடத்துகிற அப்படின்னா என்ன பண்ணுவ? அப்போது உனக்கு உன் மனசு எப்படி இருக்கும் பாரு, ஒரு மோசமான மனநிலை தானே, உனக்குலாம் அறிவே இருக்காது தானே. அப்படி தான் அந்த காலத்தில் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால தான் தொற்று நோய்கள். அப்போ அதே அறிவில்லாத தன்மையோடு தான் நிறைய செயல்களை அவங்க செய்வாங்க, நிறைய செயல்கள் செஞ்சிட்டே இருப்பாங்க. அப்போ அதனால தான் அந்த நோய்கள்லாம் ஈஸியாக அவங்கள தாக்குது. அதனால் இப்போ கூட நமக்கு வந்து கொரோனா வைரஸ் வந்தது. கொரோனா வைரஸ் வந்தோடனே நிறைய பேர் இறந்து போனாங்க. இப்போவே நமக்கு அந்த ஆபத்து இருக்க தான் செய்யுது. அப்போ இப்போவும் நாம் ஒன்றும் பெரிய அறிவாளிகள்லாம் கிடையாதுல்ல. இப்போ மக்கள்லாம் முட்டாளாக தான் இருக்காங்க பெரும்பாலான மக்கள். ஆனால் வந்து நம்மளை பாதுகாக்கிற யார்? இந்த மருத்துவர்கள் படிச்சிருக்காங்க, அவங்கள நம்பி நம்ம இருக்கிறோம். அவங்க தான் கொரோனா வந்தது யார் காப்பாற்றுனாங்க? மக்களாக வந்து மக்கள் புத்திசாலியாக இருந்து தன்னை காப்பாற்றிட்டாங்களா? அப்படி இல்லைல்ல. மக்கள் புத்திசாலிங்கிறதுனால அவங்க தன்னை காப்பாற்றிக்கிட்டாங்க அந்த கொரோனாவில், அப்படி கிடையாது. அதுக்குன்னு டாக்டர்லாம் அவங்க வந்து அதற்கான வேலையை பண்ணி மக்களை பாதுகாக்கிறாங்க. அதனால் இன்றைய காலத்தில் நமக்கு அந்த ஆபத்து இருக்குது. அப்போ எதிர்காலத்தில் நாம் வந்து இந்த உணவு தான் மிக முக்கிய காரணமாக இருக்குது. நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, நோய்கள் வருவதற்கான காரணமாக இருக்கிறது. என்ன உணவு? உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த உணவு, மாமிசம் சாப்பிட்றது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகள் தான். இந்த வெள்ளைச்சீனி, இதுதான் வந்து நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அப்போ இதைத்தானே அந்த காலத்துலேயும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இன்னைய வரைக்கும் அதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேழ்வரகு கூழ், சோளக்காடி, அரிசி சோறு, இந்த மாதிரி உப்பு போட்டு சமைக்கிறது, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், தயிர், தேன், இது எல்லாமே மனித உணவு கிடையாது, நோய்களுக்கு காரணமான உணவுகள். அப்போ அதனால தான் அந்த காலத்தில் நோய் வந்தது காரணம். இந்த காலத்தில் நோய் வர்றதுக்கும் இன்னும் குணமாக பெருகிட்டே போகிறதுக்கும் இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவுகள் தான் காரணம். அப்போ நோய் வரக்கூடாதுன்னா மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும், உப்பெல்லாம் செய்யக்கூடாது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நோய் வராது. இது இது மட்டுமே சாப்பிடாதனால தான் நமக்கு இவ்வளோ நோய் வருது. அப்போ மனித உணவுங்கிறது இது. இப்போ வந்து பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் தான் போடணும். டீசல் போட்டால் என்னாகும்? இன்ஜின் கெட்டு போயிடும்ல. அதே போல் தான் டீசல் வண்டியில் பெட்ரோல் போட்டால் என்னாகும்? ரெண்டுமே எரிபொருள் தான், ரெண்டுமே இன்ஜின் தான். ஆனால் அந்தந்த இப்போ சிங்கம் வந்து மாமிசம் தான் சாப்பிட்ணும். அது புல்லை தின்னுது, புல்லை தின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி மாடு ஆடு வந்து புல்லை தான் திங்கணும். அது வந்து மாமிசம் சாப்பிட்டா எப்படி தப்பு? அதுபோல் மனிதர்கள் வந்து தாவர உண்ணிகள். அப்போ அவங்க என்ன உணவு சாப்பிடணும்னு இயற்கை விதி விதி இயற்கையில் ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சி, அதனால தான் அசைவம் சாப்பிடணுமா, ஏன் மனிதர்கள் இந்த உணவு சாப்பிடக்கூடாது அந்த உணவுன்னா மனிதர்களுக்கு இன்னும் தெரில. எதை சாப்பிடணும்னு மனிதர்களுக்கு இன்னும் தெரில. ஏன்னா மனிதர்கள் இன்னும் மனிதர்களாக ஆகவில்லை. ஆவதற்கான முயற்சியின் உச்சகட்டத்தில் இருக்கிறார்கள். இப்பொழுதுதான் மனிதர்கள் மனிதர்களாக ஆகியிருக்கிறார்கள். மனிதர்களாக முதன் முதலில் மனிதர்களாக அந்த முதல் மனிதன் நான் தான். மனித நிலையில் முழுமையடைந்த முதல் மனிதன் நான் தான். அப்போ அப்படி என்றால் நான் உங்களுக்கு ஒரு தகவலை சொல்கிறேன். மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு இயற்கை அனுமதித்த உணவு, மனிதர்கள் உண்பதற்காக இயற்கை அனுமதித்த உணவு. அந்த உணவை சாப்பிட்டாலே நோய்கள் என்றைக்குமே வராது. நமக்கு மருந்தே தேவையில்லை, தடுப்பூசியே தேவையில்லை. அப்போ மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவு எது? காய்கறிகள். இயற்கை அனுமதித்த உணவு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். தேன்லாம் சாப்பிடக்கூடாது. பால், தயிர், மோர், வெண்ணெய் நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. உப்புலாம் போய் சேர்க்கவே கூடாது. அப்போ இதெல்லாம் சேர்த்தனால தான் நமக்கு நோய் வருது. அப்போ கடந்த காலத்தில் வந்து இந்த உணவு முறையில் உள்ள தப்பு தான் இன்றைக்கும் நாம் நோயோட பிடியில் மாட்டிக்கிட்டு நோயை பார்த்து இன்றைக்கி பயந்துட்டுருக்குறோம். பயந்துட்டுருக்கோம்னா காரணம் நம்ம உணவு முறையில் உள்ள தப்பு தான். அதனால் உணவை சரியான உணவை உட்கொண்டு விட்டால் மனிதர்களுக்கு நோய்களை பற்றின அபாயம் நீங்கிவிட்டது. இப்போ போலியோலாம் ஏன் வருது? சொட்டு மருந்து இல்லைன்னா திரும்பவும் போலியோ நோய் வரதான் செய்யும். அப்போது போலியோ வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? போலியோ வரக்கூடாதுன்னா நம்ம வந்து இந்த உணவுகளில் திருத்தம் தேவை. நான் எதையெல்லாம் மனித உணவுகள் என்று சொன்னேனோ அதை மட்டுமே சாப்பிட்டால் போலியோ வராது. போலியோ மட்டுமல்ல, வேறு எந்த தடுப்பூசியுமே நமக்கு தேவையில்லை. அது நம்ம வந்து மாமிசம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி மனித உணவுகள் அல்லாத உணவுகளை சாப்பிடும்போது அப்போ தான் வந்து போலியோ வர்றது. அப்புறம் நிறைய நிறைய நோய்களை நம்ம தடுப்பூசி போட்டு தடுக்கிறோம். அல்சரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை வியாதி, ஆஸ்மா எல்லாத்துக்கும் இந்த அரிசி, கேழ்வரகு, உணவு தவறான உணவுகளை சாப்பிட்றதுனால தான். அப்புறம் அந்த நோய் வந்த பிறகு என்ன சொல்கிறாங்க? சர்க்கரை நோய் வந்த பிறகு இனிமேல் நீங்கள் அரிசி எடுத்துக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன இப்போ சொல்கிறாங்களா இல்லையா? காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க, சோறை கம்மியாக சாப்பிடுங்க, சோறை எடுத்துக்காதீங்க எல்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? சப்பாத்தியும் கேடானது தான், அதுவும் சுகர்லேருந்து நமக்கு சரி பண்ணாது, அதுவும் கேடான உணவு எல்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ அதுதான் நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். மனித உணவுகள், மனிதர்கள் உண்ண வேண்டிய இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு எது அப்படின்னு நான் இப்போ சொல்லிட்டேன். அதை மட்டுமே சாப்பிட்டா நமக்கு எந்த வித நோயுமே வராதுங்க. நமக்கு தடுப்பூசியே தேவையில்லை.